திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருள்மிகு பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் காணும் பொங்கல் விழாவை முன்னிட்டு நாட்டியாலயா மாணவிகளின் பிரம்மாண்ட பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட பரதநாட்டிய மாணவிகள் கலந்து கொண்டு சிவன் தாண்டவம், முருகன் கௌதமம், கணேச கௌதமம், துர்க்கை கௌதமம் என பல்வேறு வேடங்களில் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் பங்கேற்று நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தனர்.
கனலாய் வந்தார், நெற்றிக் கண்ணொன்று கனலாய் வந்தார், ஆறு கமலத்தில் உருவாகின்ற கார்த்திகை பெண் பாலுண்டாய், உலகண்ணை அணைப்பாலே திருமேனி உரு சேர்ந்த தமிழ் ஞான ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகம் உண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, பெற்றாரும் உண்டு. உண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமும் உண்டு.
அருள் புரிவாயே மலையத்வஜன் சேயே மதுரை வாழ்வாயே.
மகிழ்ந்திட ஆண்டவன் கனக சபையில் ஆனந்த தாண்டவம் ஆடினார் ஆடினார். கலாநிதி நாரத கலந்திசை பாட ஞான சுடரொளி நந்தி மத்தளம் ஞான சுடரொளி நந்தி மத்தளம் கொண்ட நான் முகனும் மாலும் நன்கு தாளம்.
நம்மை விட்டு பம்பை ஒலிக்குது பம்பை ஒலிக்கு டமடமடமவென கொடுமை ஓடுது கொடுமை ஓடுது உலகை விட்டு. சூலம் வருகுது சூலம் வருகுது. தரும் படைக்கும் பிரம்மனை படைத்தவள் அவளே, அழிக்கும் ருத்ரனை மணந்தவள் மாயே, காக்கும் திருமாலின் சோதரியும் நீயே. படைக்கும் பிரம்மனை.
பித்தன் என்றாலும் அவன் பேயன் என்றாலும் சித்தமெல்லாம் அவன் பால் அவன் பால்.
செல்லுதம்மா.
சோதரி நீயே. எரிக்கும் நெருப்பில் பிறந்தவள் அவளே, தட்சன் நெருப்பில் குதித்து கரைந்தவள் அவளே. எரிக்கும் நெருப்பில்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.